என் புருஷனை காட்டிலும் எனக்கு விஜய் தான் பிடிக்குன்னு சிரிச்சா இல்ல, புருஷனை பக்கத்துல வச்சுக்கிட்டு.
ஆமா.
இன்னொருத்தி பேசுனா, என் கற்பமே கலைஞ்சு போனாலும் அதை பத்தி கவலை இல்லை, எனக்கு விஜய் தான் வேணும்னு ஒருத்தி பேசுறா.
ஆமாமா. ம்.
எத்தனை வருஷம் வந்து பெரியார் பிறந்த நாளைக்கு மறைவு நாளைக்கு என்னைக்கு வந்து இவர் பார்த்தாரு, பெரியாருக்கு வந்து மாலை போட்டாரு பண்ணாரு. அதாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு எதையாவது டிராமா பண்ணலாம் கண்ணு. வணக்கம்
நம்ம ஈரோட்ல பேசியிருக்காரு. அவர் என்னன்னா, பெரியார் பேரை சொல்லிக்கிட்டு தயவு செஞ்சு கொள்ளையடிக்காதீங்க. பெரியார் பேரை சொல்லி கொள்ளையடிக்கிற இவங்க தான் நாம அரசியல் எதிரி அப்படின்னு திமுகவை கடுமையா விமர்சிக்கிறார்.
கண்ணே. ரோட்ல போறவங்க எவன் வேணாலும் நான் கொலைக்கலாம் கண்ணு. எல்லாம் வந்து உட்காந்து பார்த்தா தான் தெரியும் கண்ணு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, பெரியார் பெரியாரை வந்து நாங்க தூக்கி பிடிக்கிறதே நாங்க தான்.
ஆ. ஆ.
பெரியார் இல்லைன்னா எங்க கட்சியும் இல்லை, பெரியார் இல்லைன்னா இல்லை. இன்னைக்கு பெரியாருக்கு நாங்க இவரை பத்தி பெரியாரை பத்தி பேசுறாரு.
ம்.
என்னைக்கு பெரியாருடைய பிறந்த நாளைக்கு இவர் அரசியலுக்கு வரணும்னு பிளான் பண்ணது கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே.
ம்.
எத்தனை வருஷம் வந்து பெரியார் பிறந்த நாளைக்கு மறைவு நாளைக்கு என்னைக்கு வந்து இவர் பார்த்தாரு, பெரியாருக்கு வந்து மாலை போட்டாரு பண்ணாரு. சும்மா கண்ணு இதெல்லாம் வந்து ஏட்டு சொரக்கா கறிக்க விடாது கண்ணு.
ம்.
உண்மையிலேயே நம்ம வந்து பயிர் பண்ணுனா தான் அறுவடை பண்ண முடியும்.
ம்.
சரியா? உழவிட நாளையில உழுகணும், விதைக்கிற நாளையில விதைக்கணும், அறுக்கிற நாளையில அறுக்கணும்.
ம். ம்.
உழுகாமலும் விதைக்காமலும் அருவாளை தூக்கிட்டு நான் வயல்வெளிக்கு போனா அங்க என்ன இருக்கும்? புல்லுதான் மண்டி கிடக்குமே தவிர அரிசி நெல் மண்டி கிடக்காது.
ம்.
புரிஞ்சுக்கோங்க, இதுதான் அரசியல்.
ஆ.
அதனால அவரை போய் அரசியலை நல்லா படிச்சுட்டு வர சொல்லுங்க. இன்னைக்கே வந்து தூத்துக்குடியில இருந்து அந்த மகளிர் வந்து நான் இப்ப கிட்டத்தட்ட இவர் ஆட்சி இப்ப 20 வருஷமா நான் வந்து மன்ற தலைவரா இருந்தேன், என்னை விட்டுவிட்டு வேற ஆளு கொடுத்துருக்காங்கன்னு இன்னைக்கு விஜய் காரை மறிச்சு பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
சமரசம் பண்ணிட்டாங்களா உடனடியா?
சமரசம் உடனே பண்ணல, அது இப்பதான் பேசியிருக்காங்க.
நிர்மல்குமார் வந்து அது உடனேனா உடனே அன்னைக்கு இன்னைக்கு காலையில நடந்திருக்கு அந்த சம்பவம், சாயங்காலம் அந்த சமரசம் ஆயிட்டாங்களே.
நிர்மல்குமாரும் இவரும் சமரசம் ஆயிருக்கான்னா இன்னும் பொறுப்பு கொடுக்கல. விஜய் நேரடியா அவர்கிட்ட நீங்க பேசுறதுக்கு நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்றேன்னு தான் சொல்லியிருக்காங்க, வேற ஒன்னும் இல்லை.
விஜய்க்கெல்லாம் வந்து இவ்வளவு கூட்டங்கள் கூடுது, நீங்க சொல்லுவீங்க கூட்டம்லாம் ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் கூட ஈரோட்ல நடந்த கூட்டத்துக்கு அவ்வளவு பேர் வர்றாங்களே.
ஏங்க என்ன கரூர் சமாச்சாரத்துல என்ன சொன்னாங்க? என் புள்ள செத்தா செத்துட்டு போகுது, நீங்க வந்து முதலமைச்சரை வந்தா போதுங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல.
ஆமா.
அதே மாதிரி இதுல வந்து என்ன பேசினாலுங்க, என் புருஷனை காட்டிலும் எனக்கு விஜய் தான் பிடிக்குன்னு சிரிச்சா இல்ல, புருஷனை பக்கத்துல வச்சுக்கிட்ட.
ஆமா.
இப்ப நடந்த ஈரோடு மீட்டிங்ல என்ன சொன்னா, என்னங்க சொன்னா? என் கற்பம் போனா, இன்னொருத்தி பேசுனா, என் கற்பமே கலைஞ்சு போனாலும் அதை பத்தி கவலை இல்லை, எனக்கு விஜய் தான் வேணும்னு ஒருத்தி பேசுறா.
9 பேர் ஓட்டு இருக்கு. ஆமாமா.
இன்னொருத்தி எங்க வீட்டுல 9 ஓட்டு இருக்குது, எவனா ஓட்டு போடலைன்னா விஷத்தை வச்சு கொன்னு விடுவேங்கிறா.
9. ஆ.
இதெல்லாம் வந்து அடிட்டு கண்ணு. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நடிகனுக்கு இருக்கக்கூடிய ஒரு அடிட்டு, நடிகன் நடிகன் சொல்லி இருக்கட்டும்.
ஆ.
நான் என்ன சொல்றேன், நீங்க கணக்கு தெரியாம எல்லா பேரும் இங்க பேசுறானுங்க. விஜய்க்கு இப்ப கூட்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கூட்டம் வந்துச்சு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஈரோட்டில் எவ்வளவு கூட்டம் வந்திருக்கும்?
ஒரு 15,000 20,000 பேர் வந்திருப்பாங்களா?
30,000 கூட வச்சுக்கோங்க.
ஆ, சரி.
அன்னைக்கு இதுல வந்து ஊர்வலம் போனார்ல, எங்க கரூர், நாமக்கல் இது போனார்ல, அதுல ஒரு 20, 30, 50,000 கூட வச்சுக்கோங்க.
ஆமா. ஆ.
50, 30, 80. திருச்சியில இருந்து அரியலூர் போனார்ல, அதுல வந்து ஒரு 50,000 கூட வச்சுக்கோங்க.
ஆமா. சரி.
மொத்தத்துக்கு எவ்வளவு ஆச்சு?
ஆ. 80 பிளஸ் ஒரு 50னா 1.5 லட்சம் ஓட்டு கிட்ட வருது. 1.5 லட்சம் கூட்டம்.
1.5 லட்சம்.
ஆ.
இனி இதே மாதிரி மற்ற மாநில இப்ப இதுல ஒரு 5000 பேர் காஞ்சிபுரத்துல எடுத்துக்கோங்க.
ஆ.
இப்ப இது மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு 10,000 எடுத்துக்கோங்க, இல்ல ஒரு 15,000 எடுத்துக்கோங்க.
ஆ.
ஒரு மாவட்டத்துக்கு ஒரு 15,000 பேர் எடுத்துக்கோங்க.
ஆ.
எவ்வளவு மொத்தத்துக்கு 32 மாவட்டமா?
ஆ. 38 மாவட்டம்.
38 மாவட்டம் இன்ட்டு 15 பெருக்குங்க, எவ்வளோ ஆச்சு?
5,70,000 ஓட்டு வருதுங்கய்யா.
எவ்வளோ?
5,70,000.
5,70,000 ஓட்டு வருது.
ஆ.
சரியா?
ஆ.
இதுக்கு மேல பொதுமக்கள் யாராவது ஓட்டு போட்டா கூட ஒரு 10 லட்சத்தை வச்சுக்கோங்க.
ஆ.
10 லட்சம் ஓட்டை கூட வச்சுக்கோங்க.
ஆ.
10 லட்சம் ஓட்டு வாங்கினா என்ன பெர்சன்டேஜ் வரும்?
சீமான் வாங்கினாரு அந்த அளவு வரும்.
சீமான் 36 லட்சம் ஓட்டு வாங்கி தான் 8.2. தம்பி, சீமான் வாங்கினது 36 லட்சம் ஓட்டு 8.2.
சரி.
இவருக்கு இதே இது ஒரு 50 லட்சம் ஓட்டு கூட இருக்கட்டும், நான் வந்து ஒரு டென்டேட்டிவா சொல்றேன்.
ஆ. ஆ.
இவருக்கு கிடைக்கக்கூடிய ஓட்டு ஒரு 50 லட்சம் ஓட்டா கூட இருக்கட்டும்.
ஆ.
50 லட்சம் ஓட்டு வாங்கினா கூட இவரு கிடைக்கிறது ஒரு 14ல இருந்து 15% தான் விழுக்காடு.
ஆமா.
அதுக்கு மேல எவ்வவே எவ்வாது எந்த இடத்துலயும் டெபாசிட் வாங்க முடியாது.
சரிங்கய்யா. இது வந்து உங்களோட கணக்கு. அதுல
இல்ல, ஒரு மாவட்டத்துக்கு எவ்வளவு ஓட்டு வந்துடும்?
இல்ல இல்ல நான் சொல்லி நான்
அத 20,000 ஓட்டு வச்சுக்கோங்க. ஒரு மாவட்டத்துல 20,000த்துல 6 தொகுதிக்கு பிரிச்சு பாருங்க, என்ன ஓட்டு வரும்?
ஆ.
4,000 ஓட்டு வரும் குறைஞ்சபட்சம்.
ம். சரி.
4,000 ஓட்டுல வாங்கினாக்க ஜெயிச்சிட முடியுமா?
ஆமா.
சோ அப்ப இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதாவது என்னன்னா ஒரு பூம் பண்ணி காட்டுறானுங்க.
ஆ.
அதாவது இந்த விஜய் இவர் இருக்காரு பாருங்க, ஆதவ் அர்ஜுன், அவர் என்ன பண்ணிருக்காருன்னா ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு பரப்புரை பண்றதுக்கு ஒரு 10 பேரை வச்சிருக்காரு அவரு.
ஆ. ம்.
ரெண்டாவது இங்க ஒரு பெரிய அளவுல நுங்கம்பாக்கத்துலயும் சரி, அதே மாதிரி இதுலயும் வந்து ஒரு 2 ஆபீஸ் போட்டு அங்க ஒரு 100 பேர், இங்க ஒரு 100 பேர் வேலை பார்க்கறாங்க. இவங்க எல்லாம் மேனிஃபுலேட் பண்றது. இவரை பத்தி பெருசா அப்படியே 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 நீங்க பாத்தீங்கன்னா எல்லா சேனல்லையும் ஒரு சேனல் தான் ஒரு 4 சேனல்ல பேட்டி எடுத்து போட்டிருப்பான். அதையே மேனிபுலேட் பண்ணி யூடியூப்பை திறந்தீங்கன்னா, டிவியை திறந்தீங்கன்னா அது திரும்ப திரும்ப அதே வரும்.
ம்.
அந்த அளவுக்கு ஆட்களை வச்சு அவர் பண்றாரு, பூஸ்ட் பண்ணி காட்டுறாரு.
ம்.
இந்த பூஸ்ட் பண்ற வேலையெல்லாம் வராது கண்ணு, எவ்வாது கண்ணு.
ம்.
அரசு
திமுகவும் அதைத்தானங்க ஐயா செய்யுது. நீங்க சொல்ற மாதிரி அவர் வாய்ஸ் ஆஃப் காமன் ஆதவ் அர்ஜுனா வச்சிருக்காரு. திமுகவும் பெண் அப்படின்னு ஒரு நிறுவனத்தை வச்சிருக்கு. கனிமொழி அவர்கள் தனியாவே ஒரு ஒண்ணு வச்சிருக்காங்க.
கண்ணு, நான் இல்லைன்னு சொல்லல,
எல்லாருமே பூஸ்ட் தானே பண்றாங்க.
எல்லாருமே நாங்க பூஸ்ட் பண்றது என்னத்தை பண்றோம், நாங்க செஞ்ச சேவையை தான் சொல்றோம்.
ஆ.
அதே மாதிரி அவங்க நான் அவங்க வந்தா இதை செய்வோங்கிறத அவங்க சொல்றாங்க.
வந்தா என்னத்தை செய்வோன்னு சொல்லியிருக்காரு சொல்லுங்க. வந்தா என்ன செய்வேன்னாரு? நான் வந்து ஒரு வீடு இருக்கும், ஒரு மோட்டார் சைக்கிள் இருப்பேன், அதுக்கப்புறம் உங்களை கார் வச்சுக்கிற அளவுக்கு நான் டெவலப் பண்ணுவேன்னு சொல்லிவிட்டு நாங்க என்னமோ இட்டு கட்டி பொய் பேசுறோம்னு சொல்லி நாங்க பரப்புரை பண்றோம்னு சொல்றாரு. இவர் தானே சொன்னாரு வீட்டுக்கு ஒரு காரும் ஒரு பைக்கும் இருக்குன்னு சொன்னது யாரு?
ஆமா.
இவர் தானே.
இருக்கணும், அந்த மாதிரி வளர்ச்சியை கொடுப்பேன்னு சொன்னார்.
அது வளர்ச்சியை கொடுப்பேன்னு எப்ப சொல்றாரு? அத மாதிரி கார் வாங்குறதுக்கு வளர்ச்சியை கொடுப்பேன்னாரு.
ஆமா.
புரிஞ்சுக்கோங்க, கார் வாங்குற அளவுக்கு வளர்ச்சியை கொடுப்பேன்னாரு.
ம்.
பைக்கும் வீடு இவர் தரேன்னாரு. புரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் சாத்தியப்படாது கண்ணு.
ம்.
என்ன பண்ண இயலும் கண்ணு? இதெல்லாம் வாயில, அதாவது ஆட்சிக்கு வர்றதுக்கு எதையாவது டிராமா பண்ணலாம் கண்ணு. ஆனா ஆட்சிக்கு வந்த பின்னாடி இதெல்லாம் செய்ய முடியாது. இப்ப நாங்களே 520 இது கொடுத்தோம், வாக்குறுதி கொடுத்தோம்.
வாக்குறுதி. அதுல பாதி செய்யலைன்னு சொல்றாங்க.
பாதி இல்ல, நாங்க 400 சொச்சம் இல்ல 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 எல்லாம் செஞ்சுட்டோம்.
80% செய்யல, 20% தான் செஞ்சிருக்காங்கன்னு.
அதாவது என்னன்னா முக்கியமானது இதை பண்ண விட்டுட்டோம். எதை பண்ண விட்டுட்டோம்? இந்த நீட்டு வந்து நீட்டை தொற்றுக்க கூடாது, நீட்டை எடுத்தோம்.
ஆமா.
அந்த நீட்டு ஒன்றும் சமாச்சாரம் நீட்டு தான்.
நீட்
அதுக்கப்புறம் வந்து இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து நாங்க வந்து இவ்வளவு பேருக்கு கொடுப்போம்னு சொன்னோம். ஆனா செய்யலைன்னு சொல்லாதீங்க.
அதை செய்யல.
அது 50% வேலை வாய்ப்பு நாங்க கொடுத்துருக்கோம் கண்ணே.
இல்லைங்கய்யா, நீங்க
இன்னைக்கு தமிழ்நாட்டுல வேலை இல்லாத திண்டாட்டம் எங்கேயாவது இருக்குன்னு சொல்லு. அதாவது பெரிய அளவுல வேலை வாய்ப்பு திண்டாட்டம் இல்ல, பட்டினியா இருக்கு, பசி இருக்கு, சாப்பாட்டுக்கு வழி இல்ல, கஞ்சி தொட்டி திறந்திருக்கு, இல்ல ஜெயலலிதா அந்த
ம். சரி, அதை விடுங்க. நான் சொல்றதெல்லாம் செஞ்சுட்டாங்களோ. கல்வி கடன் ரத்து பண்ணுவேன்னு சொன்னார், செஞ்சாரா?
கல்வி அதான் சொன்னேன். முக்கியமான சில இதுகள் வந்து ஃபைனான்சியல் கமிட்மெண்ட்டை வந்து எங்களால செய்ய இயலலை.
ஆ.
காரணம் என்னன்னா ஃபைனான்சியல் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் ஆனதுனாலதான் பண்ண முடியல. ஆனா 5 பவுனுக்கு கீழே வச்சவங்களுக்கெல்லாம் நகையை திருப்பி கொடுத்துட்டோம், புரிஞ்சுக்கோங்க.
ம்.
5 பவுனுக்கு மேல வச்சவங்களுக்கு தான் எங்களால கொடுக்க இயலலை.
ஆமா.
அதுக்கு என்ன சொல்றானுங்க, இந்த வெற்றி பயிலுவோ நீங்க தானே கொண்டு வச்சுக்கோங்க, திருப்பிக்கோங்கன்னு சொன்னீங்க, இப்ப 5 பவுன்னு சொல்லலையேங்கிறான். அதே மாதிரி இந்த உரிமை தொகைக்கு கூட எல்லாத்துக்கும் 1000 ரூபான்னா பொதுப்படையா தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர, இப்ப பொங்கல் ஏனாம் தர்றாங்க, எல்லா ரேஷன் கார்டுக்கும் பொங்கல் ஏனாங்கிறான். இப்ப என் கார்டுக்கு பொங்கல் ஏனாம் கொடுப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. இது அவனா நினைச்சு பார்க்கணும்.
ம்.
நான் வருமான வரி கட்டக்கூடியவன், எனக்கு எல்லோ கார்டு வச்சுக்கிட்டு இருக்கேன், நான் போய் எப்படி கேட்க முடியும்?
ம்.
இதெல்லாம் புரியாத, அதாவது கண்ணு, இவனுகள் நம்ம அரசை பத்தி புரிதல் இல்லாம பேசக்கூடியவங்க. அங்க பாருங்க, திராவிட மாற்ற ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் தான் தன்னைத்தானே, அதாவது சிலர் சொல்லுவான், எங்க தலைவரே சொல்லுவாரு, எல்லாம் அவ்வளவு அதுல லஞ்சம் இதுல லஞ்சம். நான் என்ன கேட்கிறேன், லஞ்சங்கிறது இல்லை.
ம்.
இப்போ தேனை எடுக்கிறோம், எங்க கலைஞர் சொன்ன வார்த்தை, நாக்காம எப்படி இருப்பான், சோப்போட்டா கழுவுவான் அப்படின்னு சொன்னார்ல, அது மாதிரி 1 2கள் இருக்கத்தான் செய்யும்.
அதை புறங்கைய நக்காம இருக்க மாட்டாங்க. ஆமா. ஆ. ஆமா.
உங்களுக்கு ரெண்டாவது விஜய் வந்து முதலமைச்சரா வருவாரு அப்படின்னு சொன்னா எந்த ரூபத்துல, கால்குலேஷன் சொன்னேன்ல, ஒரு தொகுதிக்கு என்ன வருது ஓட்டு? 20,000 ஓட்டை வாங்கினாக்க இவரு ஜெயிச்சிட முடியுமா? இல்ல வேற யாராவது கூட்டணிக்கு சேர்த்தா கூட வச்சுக்கோங்க, ஒரு 5 ஓட்டு 10,000 ஓட்டு வரும். ஆனா இவர் வந்து எடப்பாடி கூட போனாருன்னா வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் நினைச்சு பார்க்கலாம்.
20,000 வெற்றி வாய்ப்பு எங்க நினைச்சு பாக்குறது? ஆட்சியை புடிச்சிருவாங்க. நீங்களே சொல்லிட்டீங்க ஒரு தொகுதிக்கு தனியா நின்று விஜயாலே 20,000 ஓட்டு வாங்க முடியும்னு சொல்றீங்க. ஆனா ஏடிஎம்கேவால இப்ப பிஜேபியை கழட்டி விட்டா கூட ஒரு தொகுதிக்கு குறைஞ்சது 80,000ல இருந்து 60,000த்துல இருந்து 80,000 ஓட்டு வாங்க முடியும். இல்லைன்னு சொல்றீங்களா? மறுக்க முடியுங்களா?
கண்ணு வாங்கலாம் கண்ணு, 60,000 ஓட்டு,
அந்த 60 அந்த 80 வச்சுக்கோங்க, 80 பிளஸ் இது சேர்ந்தா 1 லட்சம் ஓட்டாச்சே.
1 லட்சம் ஓட்டு வாங்கி எல்லாம் ஜெயிக்க முடியாது கண்ணு. மினிமம் 1, 1.5, 1, 1.30, 1.3.
சரிங்கய்யா, 1 லட்சம் ஓட்டுனா என்ன ஆச்சு? நீங்க அது வந்து ஒரு
அது எதிர்கட்சிக்கு தான் வர முடியும் தம்பி. நாங்க கால்குலேஷன் வச்சிருக்கோம் கண்ணு.
இப்ப
பிஜேபி கழட்டியே விட வேணாம், பிஜேபி வச்சுக்கோங்க. ரெண்டாவது இவரு இன்னைக்கு டேம்ஸ் போட்டு அவரும் போய் ஜாயின் பண்றாரு. யாரு? நம்ம தம்பி இவரு ராமதாஸுடைய பையன் அன்புமணி, அவரு போய் ஜாயின் பண்றாரு.
டிடிவி பையனா அன்புமணி.
இப்ப டிடிவி இந்த வகையெல்லாம் வந்து இங்கதான் போகும். யாரு கூட போகும்?
பிஜேபி கூட தான் போகும்.
பிஜேபி கூட தான் போகும். ஆனா பிஜேபி கூட போனாக்க இவங்களுக்கு அந்த சீட்டு பேரம் பேசிட்டு இருக்காங்க. ரெண்டாவது இன்னொன்னு என்னன்னா, இவங்க அங்க போனாக்க இவங்களுக்குள்ள கண்டிஷன் வந்து என்னன்னா, பிஜேபி நிக்கிற தொகுதியும் இவங்க தொகுதி மட்டும்தான் நாங்க பிரச்சாரம் பண்ணுவோம், நாங்க ஓட்டு வாங்குவோம், நாங்க வந்து அதிமுகவுக்கு நாங்க வாங்கி தர மாட்டோங்கிற கண்டிஷன் வரும். அப்ப அது ஒரு பிரச்சனை அங்க நிக்குது.